செய்திகளின் உண்மைத்தன்மை மாறாமல் செய்திகளோடு அதற்கான கண்ணோட்டத்தை ஹிந்துத்வ பார்வையில் ஆராய்ந்து மக்களிடையே கொண்டு செல்லும் நிகழ்ச்சியான செய்திகள் சிந்தனைகள். கோவில்களில் நடக்கும் நிர்வாக முறைகேடுகளை தோலுரிக்கும் அரசு கையில் ஆலயங்கள். நல்ல நூல்களை ஏன் படிக்க வேண்டும் என நயம்பட எடுத்துரைக்கும் நூல் நயம். ஹிந்துக்களுக்கு எதிராகவும் ஹிந்து மதம் குறித்து பொய்யான கருத்துக்களை பரப்புபவர்களுக்கும் ஆவணங்களுடன் சரியான பதிலடி கொடுக்கும் எதிர்வினை. சிறப்பு விருந்தினர்களை அழைத்து நாட்டு நடப்புகளின் உண்மைத்தன்மை மாறாமல் விவாதிக்கும் விவாத நிகழ்ச்சி. தற்கால அரசியல் நிகழ்வுகளை நையாண்டி கலந்து விவாதிக்கும் டீ ஷாப். செய்திகளின் தொடர்ச்சியை தொகுப்பாக ஆராய்ந்து விளைவுகளை மக்களுக்கு எடுத்துரைக்கும் மெல்ல தெளிந்து சொல். அரசியல், ஆன்மீகம், தமிழ், உலக அரசியல் என்று பலதரப்பட்ட நிகழ்ச்சிகளை குறித்து நேயர்களுக்கு எழும் கேள்விகளுக்கு விடையளிக்க பால கௌதமன் பதில்கள் என்று பல நிகழ்ச்சிகளை shree tv ஒளிபரப்பி வருகிறது. ஹிந்துக்களுக்காக வாதாடி பரிந்து பேசி உண்மையை நிலைநாட்ட தொடர்ந்து களத்தில் போராடி வருகிறது நம் shree tv. வீரத்துறவி ராமகோபாலன் அவர்களால் விஜயதசமி நன்னாளில் தொடங்கப்பட்ட shree tv வரும் அக்டோபர் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒன்பதாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்றது. தொடர்ந்து பேராதரவு நல்கி வரும் நேயர்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கிறோம். நம் shree tv நம் ஆண்டு விழா. வாருங்கள், கொண்டாடுவோம். தேசம் காக்கும் பணியில் ஒன்றாகுவோம்.